பால் அபிஷேகம் செய்து கடவுள் போல வழிபடப்படும் பஸ் ஸ்டாண்ட் பாபா.
பிஹெச்டி பண்ணுறேன்னு ஒரு எய்ம் இருந்தது. வெளிநாட்டுக்கு தீசஸ் அனுப்பணும். வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சா மேக்ஸிமம் ஒன் இயர் ஆகும். ஆனால் என்னோட தீசஸ் வந்து நான் பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் அனுப்பிச்சேன். எனக்கு ஒன் மந்த்லேயே வந்துடுச்சு.
பேருந்து நிலையத்தில் விளக்கேற்றி வணங்கும் பக்தர்கள்.
திடீர்னு நீங்கள் புது கார் எடுத்து போய் வாங்கி நீ எடுத்து போய் நிற்கிறீங்கன்னா அவருக்கு மனசில் தோணினா தான் வண்டியில் ஏறுவார். நீ எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவர் மனசில் இவர் நல்லவராக கெட்டவரான்றது அவருக்கு தோணும்.
ஆட்டோ ஓட்டியவரை மருத்துவராக்கிய மகான்.
பிஎட் படிச்சுனே தான் ஆட்டோ ஓட்டின்னு இருந்தேன். சாமி சொன்னாங்க, நீ போய் என்னை வைத்தியம் பண்ணு அப்படின்னாங்க. எப்படின்னா அகத்தியர் ஃபோட்டோ காமிச்சு காமிச்சு சொல்லுவார். வருங்காலத்தில் நான் மருத்துவராக வருவேன்னு சாமிக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அகத்தியர் ஃபோட்டோ சாமி காமிச்சாங்க.
வேலூரில் ஆச்சரியப்படுத்தும் பஸ் ஸ்டாண்ட் பாபா.
Marmam இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.